வந்தவாசி டவுன் பகுதியில் புதுப்பிக்கப்பட்ட உழவர் சந்தையை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து காய்கறிகளை விற்பனை செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் உழவர் சந்தை பல ஆண்டுகளுக்கு முன்பு திறக்கப்பட்டு அது செயல்படாமல் இருந்தது. அந்த உழவர் சந்தையை மீண்டும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட உழவர் சந்தை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு இணை இயக்குனர் கண்ணகி தலைமை தாங்கினார். வேளாண் வணிக துணை இயக்குனர் ஷர்மிளா ஜெயந்தி, ஒழுங்கு விற்பனை கூட கண்காணிப்பாளர் சரவணன், வேளாண்மைத்துறை அதிகாரி குமரன், நகராட்சி சேர்மன் எச் ஜலால், திமுக நகர செயலாளர் தயாளன், ஒன்றிய செயலாளர்கள் டி டி ராதா, ஆரியத்தூர் பெருமாள், நகர அவைத்தலைவர் நவாப்ஜான், நகராட்சி துணை சேர்மன் சீனிவாசன், திமுக மாவட்ட பிரதிநிதிகள் குடியரசு சி பி பாபு, பொதுக்குழு உறுப்பினர் அப்சர் லியாக்கத் பாஷா, விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் மருதாடு சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி புதுப்பிக்கப்பட்ட உழவர் சந்தையை திறந்து வைத்து விவசாய சிறு வியாபாரிகளிடம் காய்கறிகளை வாங்கி அவர்களை ஊக்கப்படுத்திய மற்றும் பொதுமக்களிடம் காய்கறிகளை விற்பனை செய்தார். நிகழ்ச்சியில் திமுக நகர பொருளாளர் ராஜா பாஷா, நகர மன்ற உறுப்பினர்கள் நாகூர் மீரான், அன்பரசு, அப்துல் கரீம், திமுக பொறியாளர் அணி யுவராஜ், சிறுபான்மை அணி ரசூல், திமுக நிர்வாகிகள் ரஜினி, நிஜாம், ஆதிமூலம், நந்தகுமார், புருஷோத்தமன், அப்பாஸ், மாவட்ட தொழிலாளரணி துணை அமைப்பாளர் தல்லார் கோபிநாதன், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணைத் தலைவர் தல்லார் விநாயகமூர்த்தி, தொழிலாளரணி மோகன், மாணவரணி சிவராமகிருஷ்ணன் மற்றும் திமுக மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், விவசாயிகள் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.